வாழ்க்கையில் போராடு. இவளால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும்வரை போராடு. கடந்த காலம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். கதை இன்னும் முடியல, கதையே இனிமேதான் ஆரம்பிக்குது. என்னை பற்றி புறம் பேசுபவர்களுக்கும் என்னை பிடிக்காதவர்களுக்கும் என்னை புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கும் என்னை பைத்தியமாக நினைப்பவர்களுக்கும் நான் கூறும் ஒரே பதில், நீங்க நல்லா இருங்கள். இதெல்லாம் ஒரு நாள் கடந்து போகும் என்று காத்திருந்தேன். ஆனால் எதுவும் கடந்து போகாது, தொடர்ந்து வரும் என்று உணர்த்திவிட்டது காலம். Your security code with J S Jeffno change. Tap to learn more. உங்களில் எத்தனை பேருக்கு இப்படி மெசேஜ் வந்து அடிக்கடி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும், செக்யூரிட்டி கோடு வந்து சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கப்பா. அதுபோல் எத்தனை பேருக்கு ஃபோனில் நியர் டிவைஸ் சர்ச்சிங் அப்படி என்று வருமுன்னா அதையும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃபோ மொபைலில் நீங்கள் இன்ஸ்டால் செய்யாத ஆப் வந்து தன்னாலே வந்து இன்ஸ்டால் ஆகியிருந்தால் அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் ஒரு ஜிமெயில் ஐடி கிரியேட் பண்ணும்போது your account is live அப்படி லைவ்லே போகுதுன்னு சொன்னால் அடுத்த நாள் தான் உங்களுக்கு ரெடி ஆகுதுன்னு சொன்னால் அதையும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் மொபைலுக்கு system launcher cannot work network. நீங்கள் கால் பண்ணிகிட்டே இருக்கும்போது யாரோ ஒட்டு கேட்பது போல தெரியுதா அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. யூடியூப்பில் நீங்கள் ஒரு வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது த்ரீ மினிட்ஸ் வீடியோவுக்கு four hundred and fifty one M B அப்புறமா த்ரீ ஹவர்ஸ் ரிமைனிங் சொல்லிட்டு உங்களுக்கு டைம் காட்டுதா அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் மொபைலில் நீங்கள் கூகுள் அப்படி டைப் செய்யும்போது Google C O Google Google anything வந்துட்டு இப்படி ஃப்ளாக் வந்து வருதுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் மொபைல்லேருந்து இன்னொரு மொபைலுக்கு நீங்கள் கால் பண்ணும்போது your assistant can take call next time அப்படி வந்துன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.